வறுமையை முறிக்கும் ஜெபம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் இருதயம் அறியும்படி கட்டளையிடுகிறேன். சாத்தான் என் எதிரி என்று இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லியிருக்கிறார். இயேசு கிறிஸ்து எனக்கு சாத்தான் மேல் அதிகாரத்தை கொடுத்திருப்பதால் நான் சாத்தானுக்கு பயப்பட மாட்டேன். இயேசு கிறிஸ்துவை என் ஆண்டவராகவும் இரட்சகராகவும் தேவனாகவும் எஜமானராகவும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். நான் அதை ஏற்றுக்கொள்வதால் இயேசு கிறிஸ்து எனக்கு பாம்புகளையும் தேள்களையும் மிதிக்கவும் சாத்தானையும் பிசாசுகளை துரத்தவும் எனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். லூக்கா 10:19 இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார் என்பதை மிகவும் தெளிவாக இருக்கிறது. நான் அவருக்கு சொந்தமானவன் என்பதால் அவர் எனக்கு வல்லமை கொடுத்திருக்கிறார். நான் இயேசு கிறிஸ்துவுக்குள் சொந்தமானவனாக இருக்க விரும்புகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் இருதயம் அறியும்படி கட்டளையிடுகிறேன். இயேசு கிறிஸ்துவை என் ஆண்டவராகவும் என் தேவனாகவும் என் இரட்சகராகவும் என் எஜமானராகவும் அதை நான் ஏற்றுக்கொண்டேன், ஒப்புக்கொண்டேன். ஆகவே எனக்கு அதிகாரம் உண்டு. நான் சாத்தானுக்கு பயப்பட மாட்டேன். என்னை ஏழையாக்கும், மக்களை ஏழையாக்கும் வறுமையின் ஒவ்வொரு தீய ஆவியும் நான் உன்னை சபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே வெளியே போ. ஒவ்வொரு சாபமும் இயேசு கிறிஸ்துவினால் முறியடிக்கப்பட்டுள்ளது. நான் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட போது, அவர் மரித்து உயிர்த்தெழுந்த போது அவர் நமக்கு வல்லமை கொடுத்தார். நான் இயேசு கிறிஸ்துவை என் ஆண்டவராகவும் இரட்சகராகவும் தேவனாகவும் எஜமானராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். அதன் பொருள், என் இருதயமே, இயேசு கிறிஸ்து கட்டளையிட்டதை நான் செய்வேன். அவருடைய கட்டளைகள் பாரமானவைகள் அல்ல. இயேசு கிறிஸ்து அவருடைய பெயரை பயன்படுத்த தெளிவாக சொல்லியிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சாத்தானையும் துரத்துவதற்கு பொல்லாத சாத்தானையும் தீய ஆவியும் வறுமையின் ஆவியே இயேசுவின் நாமத்தில் என்னையும் என் குடும்பத்தையும் விட்டு இப்பொழுதே வெளியே போ. என் பிள்ளைகளை விட்டு வெளியே போ, வெளியே போ, வெளியே போ, திரும்பி வராதே. எனக்கு உன்மேல் வல்லமை உண்டு. நான் இயேசு கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிவேன். மாற்கு 16:17 நான் பிசாசுகளை துரத்த வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதனால் நான் சாத்தானை துரத்துகிறேன். சாத்தானை துரத்துவதற்கு எனக்கு வல்லமை உண்டு. வறுமையின் ஆவியே, நீ என்னை தொட முடியாது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தெளிவாக சொல்லியிருக்கிறார். நான் இந்த உலகத்திற்கும் உலகத்தில் இருக்கிற காரியத்திற்கும் உலக ஆசைக்கும் சிநேகிதனாக இருக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்.
நான் அதை செய்தால் தேவனுக்கு எதிரியாகி விடுவேன். இந்த உலகத்தின் அதிபதி சாத்தான், அது எனக்கு வேண்டாம். தேவன் என்னை அவருடைய நண்பன் என்று கூப்பிட நான் விரும்புகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எல்லா தீய அசுத்தமான ஆவியும் இப்பொழுதே இயேசுவின் நாமத்தில் வெளியேறும்படி கட்டளையிடுகிறேன். உலக ஆசையின் ஆவியே, இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே என்னை விட்டு வெளியே போ. நான் இயேசு கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய விரும்புகிறேன் என்பதை என் இருதயம் அறியும்படி கட்டளையிடுகிறேன். ஆவியின் கனிகளான அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம் ஆகியவற்றை நான் பெற்றுக்கொள்கிறேன். நான் இச்சையடக்கத்துடன் நடப்பேன். உலகத்தின் காரியங்களை நான் வெறுக்கிறேன். என் இருதயமே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நினைவில் கொள். இயேசு கிறிஸ்து என் தேவன். நான் அவருக்கு கீழ்ப்படிவேன். எல்லா வறுமையும் சாபமும் இன்று முறியடிக்கப்பட்டுள்ளது. அது இப்பொழுது முறியடிக்கப்பட்டுள்ளது. இப்பொழுதே முடிந்தது. நான் செழிப்புடன் இருக்கிறேன். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார், நான் அவருக்குள் செழிப்புடன் இருக்கிறேன். என் பக்திக்காகவும் என் வாழ்க்கைக்காகவும் எல்லாவற்றிற்காகவும் அவர் தந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவுக்குள் நான் செழிப்பாக இருக்கிறேன். இயேசு கிறிஸ்து உருவாக்கிய ஒவ்வொரு நல்ல காரியத்தையும் நான் பெற்றுக்கொள்கிறேன். எல்லா நன்மையான காரியங்கள் எல்லாம் இயேசுவிடமிருந்து வருகிறது. எல்லா தீய காரியங்களும் சாத்தானிடமிருந்து வருகின்றன. ஆகவே நான் விரும்புகிறேன், நான் தீர்மானிக்கிறேன், நான் அறிவிக்கிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார், என் இருதயத்தில் அவரை நம்பி என் வாயினால் அறிக்கை செய்கிறேன், அவர்தான் என் தேவன். எனவே இயேசு கிறிஸ்து என் தேவன் என்று மக்களிடம் சொல்லுவேன். இயேசு கிறிஸ்து என் தேவன் என்று மக்களிடம் சொல்வதற்கு நான் வெட்கப்படல. என் கடந்த கால விஷயங்களை நான் தள்ளிவிடுகிறேன். இயேசுவின் நாமத்தில் என் கடந்த காலம் முடிந்துவிட்டது. நான் முழுமையாக்கப்பட்டு புதிதானேன். என் கடந்த காலங்கள் அனைத்தும் அழிக்கப்பட்டு விட்டது. என் அவமானம் நீங்கிவிட்டது. இப்பொழுது நான் கிறிஸ்துவின் வெற்றியுடன் நடப்பேன். இயேசு கிறிஸ்துவின் நீதி எனக்குள் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் எல்லோரையும் மன்னிக்கிறேன். நான் யாருக்கு விரோதமாக பாவம் செய்தனோ அல்லது காயப்படுத்தினனோ அவர்களிடம் எல்லாம் நான் இயேசுவின் நாமத்தில் மன்னிப்பு கேட்கிறேன். நான் மன்னிப்பு கேட்கிறேன். நான் தேவனுடைய பிள்ளை. என்னை தாழ்த்தி கொண்டு மன்னிப்பு கேட்பேன். எல்லோரையும் மன்னிக்க வேண்டும். எனக்கு இயேசு கிறிஸ்துவின் வல்லமை, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம், இயேசு கிறிஸ்துவின் நாமம் உள்ளது. நான் எல்லோரையும் நேசிப்பேன். மனிதர்கள் என் எதிரிகள் அல்ல. ஒவ்வொரு மனிதனையும் நான் நேசிப்பேன். ஆனால் நான் சாத்தானை வெறுப்பேன். நான் சாத்தானை இயேசுவின் நாமத்தில் துரத்துவேன், துரத்துவேன். ஏனெனில் சாத்தான் என் எதிரி.
சாத்தான் எல்லா மனிதர்களும் அழித்துக் கொண்டிருக்கிறான். சாத்தானே, பிசாசே, தீய ஆவியே, இயேசுவின் நாமத்தில் வெளியே போ. நான் பாவத்தை வெறுப்பேன், நான் பாவத்தை வெறுப்பேன். பாவமே, இப்பொழுதே இயேசுவின் நாமத்தில் வெளியே போ. பாவத்துக்கு அதற்கு சொந்தமான ஒரு வாழ்க்கை உண்டு. இல்லை, நீ என்னை இனிமேல் உன் பிடியில் வைத்திருக்க முடியாது. நான் தேவனின் பிள்ளை, நான் உன்னதமான தேவனின் ஊழியன். ஆகவே நான் இயேசு கிறிஸ்துவின் நீதியில் நடப்பேன். நான் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடப்பேன். ஆமென்.